நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களை நம்பி வந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்த போது அந்த பெண்ணை திருமணம் செய்கின்ற ஆணிடம் திருமண நன்கொடையாக கொடுப்பதற்கு ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லாத அந்த ஆணை குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். இதன் காரணம் என்ன? கண்டிப்பாக மனித சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் பற்றி கேள்வி தொடுத்திருக்கின்றீர்கள். மனித வாழ்விற்கு ஒரு இலட்சியம் இருக்கின்றது. அது எது என்பதை அந்த மனிதனை படைத்த அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அந்த மனித வாழ்வின் இலட்சியத்தில் வெற்றி பெறுவதற்குரிய வாழ்க்கை முறையை மனிதர்களுக்கு சொல்லுவதற்காக முஹம்மது என்ற அந்த மனிதரை தேர்வு செய்து அவர் மூலமாகத்தான் அந்த கொள்கையை வழங்கி இருக்கின்றான். அதுதான் இஸ்லாம் என்ற அல் குர்ஆன், அதன் விளக்க உரையான சுன்னா என்ற அமைப்பிலே நாம் கிடைக்க பெற்றிருக்கின்றோம். மனித வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றி பெறுவதற்கு அந்த முஹம்மது அவர்கள் வழிகாட்டினார்கள் என்பதை தாண்டி இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கின்ற ஒரு மகிழ்ச்சியான, திருப்திகரமான, ஒரு கண்ணியமிக்க ஒரு சமூகம் வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. இந்த விடயத்திலும் முஹம்மது என்ற எழுத வாசிக்க தெரியாத அந்த மனிதர் மனித குலத்திற்கு மிகச்சிறந்த வழிகாட்டலை கொடுத்தார்கள் என்பதை அந்த மனிதருடைய கொள்கையை ஏற்காத தலை சிறந்த அறிஞர்கள் கூட அதனை ஏற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மனித சமூகம் உலகிலே கண்ணியமாக, ஒழுக்கமாக, பிரச்சினைகள் அற்று வாழ வேண்டும் என்றால் அந்த மனிதர்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றான பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு திருமணம் என்பது ஒரு அடிப்படை தேவையாகும். அவர்கள் படைக்கப்பட்டிருக்கின்ற அந்த உடல் அமைப்பிலேயே பருவ வயதை அடைவதென்பது எதிர்பாலினத்தின் தேவை ஆரம்பித்து விட்டது என்பதன் முக்கிய அடையாளமாகும். இதன் அடிப்படையில் மனித சமூகம் புரிகின்ற அடிப்படை மாபாதகச் செயல்கள் ஐந்து விடயங்கள் இருக்கின்றன என்று மதங்களை கடந்து பெரும்பாலும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற குற்றச் செயல்களாக அடிப்படை ஐந்து விடயங்கள் காணப்படுகின்றன. அதில் ஒன்று திருமணத்திற்கு அப்பாற்பட்டு ஆண் பெண் உறவுகள் ஏற்படுத்தப்படுகின்ற போது விபச்சாரம் என்ற பெயரால் குறிப்பிடப்படுகின்ற இந்த செயல் மிகப்பெரிய குற்றமென்றும் சமூக ஒழுக்கமின்மைக்கும் சமூகத்தில் முக்கிய பல பிரச்சினைகளுக்கும் இந்த திருமணம் என்ற வாய்ப்பு கிடைக்காமல் அல்லது அதன் வரம்புகளுக்குள் இல்லாத ஆண் பெண் உறவு இது மிகப்பெரிய தீமையை ஏற்படுத்துகின்றது என்பதை எவராலும் மறுக்க முடியாது. உலகிலே குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் ஒரு சமூகத்திலே ஒரு ஆணுக்கு தேவையான பெண்ணுடனான அந்த உறவு என்பது அது இலகுபடுத்தப்பட வேண்டும். அதற்கான அவனது தேவைக்கான அந்த வாய்ப்புகள் அவனுக்கு மிக இலகுவாக ஏற்பாடு செய்து தரப்பட வேண்டும். எனவே முஹம்மது என்ற இந்த மனிதர் மனிதனுடைய இலட்சியத்தில் வெற்றி பெறுவதற்கு வழிகாட்டியது போன்று குறைந்தபட்சம் உலகிலே ஒரு சமூகம் கண்ணியமாக சர்ச்சைகளற்று அந்த சமூகத்தில் உள்ள பெண்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் திருமணம் இலகுபடுத்தப்பட வேண்டும். திருமண தேவை ஏற்படுகின்ற அந்த வயதிலிருந்து ஒரு மனிதன் விரும்பினால் அவனிடம் சொத்து சுகங்கள் இல்லாவிட்டாலும் அவனுடைய அடிப்படை தேவையான அந்த திருமண உறவிற்கான வழிவகை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் ஒரு சமூகம், குறிப்பாக அதிலுள்ள பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள், ஒழுக்கம் அங்கே பேணப்படும், அடிப்படை மாபாதக செயலான விபச்சாரம் என்பது தூரமாக்கப்படும் என்பதற்கு அந்த முஹம்மது என்ற மனிதர் கொள்கையாலும் அவர்கள் வழிகாட்டினார்கள், நடைமுறையிலும் அதனை உண்மைப்படுத்தி காட்டினார்கள். எனவே மனிதனின் அடிப்படை தேவைகள் பெரும்பாலும் மூன்று மட்டும்தான் கூறப்படும். நான்காவது ஒன்றாகிய திருமணம் என்பதும் பருவ வயது அடைந்தவர்களின் கட்டாய தேவைகளில் ஒன்றாகும், அடிப்படை தேவைகள் ஒன்றாகும். எனவே முஹம்மது என்ற படைத்தவனால் தேர்வு செய்யப்பட்ட அந்த மனித புனிதர் உலகிலே கண்ணியமான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்கு திருமணம் என்பதை இலகுபடுத்தினார்கள். இதனைத்தான் இந்த சம்பவத்தில், அதாவது தன்னை திருமணம் செய்ய வந்த ஒரு பெண், இஸ்லாம் கூறுகின்ற பெண்களை கண்ணியப்படுத்துகின்ற திருமண நன்கொடை என்ற விடயத்தை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கின்றது. அது இல்லாமலேயே என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று திருமண தேவையை வெளிப்படுத்திய பெண்ணுக்கு நபி அவர்கள் மறுத்துவிட்ட நிலையில் சபையில் இருந்த ஒரு மனிதர் தனக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து வைக்குமாறு கேட்கின்றார்.
திருமண நன்கொடை கொடுப்பதற்கு என்ன இருக்கின்றது என்று விசாரித்ததன் பிறகு எதுவுமே இல்லை என்ற நிலையில் மனிதனுக்கு கட்டாய தேவையான அவன் வாழ வேண்டிய வாழ்க்கை முறை பற்றி சரியான அறிவு என்பது கட்டாயம் ஒரு ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த வகையில் தன்னுடைய இலட்சியத்திற்கு அவசியமான குர்ஆனுடைய சில வசனங்களை கற்றுக் கொடுத்து அதனையே நன்கொடையாக ஆக்கி திருமணத்தை செய்து கொள்வீராக என்று வழிகாட்டினார்கள். எனவே திருமணத்தை இவ்வாறு உலக வசதிகள் இல்லாவிட்டாலும் மனித வாழ்வின் இலட்சியத்தை அறிந்து அதற்காக வாழுகின்ற மனிதர் அவருடைய அடிப்படை தேவையாக திருமணம் இருக்கின்ற நிலையில் அந்த திருமணத்தை இலகுபடுத்தியதன் மூலமாக விபச்சாரம் என்ற குற்றச் செயல் அறவே இல்லை என கூறும் அளவிற்கு ஒரு பாதுகாப்பான சமூகத்தை அந்த நபி அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அவ்வாறான ஒரு சமூகத்திற்கு திருமணம் என்பது இலகுபடுத்தப்பட வேண்டும் என்பதை வார்த்தையால் மட்டுமல்ல நடத்தையிலும் காண்பித்து காட்டினார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், திருமணத்தை இலகுபடுத்துவது பருவ வயதை அடைந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்வதற்கு எந்த சமூகம் அந்த அடிப்படை நிறை தேவையை நிறைவேற்றுவதற்கு வழிவகை செய்கின்றதோ, அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றதோ, அந்த சமூகம் குறிப்பாக அதிலுள்ள பெண்கள் மிக பாதுகாப்போடு வாழுவார்கள், ஒழுக்கத்தோடு வாழுவார்கள். குறைந்தபட்சம் இந்த உலகிலே நிம்மதியான பிரச்சினைகள் அற்ற ஒரு சமூகத்திற்கு திருமணம் என்பது இலகுபடுத்தப்பட வேண்டும். எனவே மனிதனுக்கு பொருத்தமான வாழ்க்கை முறையை படைத்தவன் மூலம் பெற்றுத்தந்த நபி அவர்கள் இவ்வாறு ஒரு இரும்பு மோதிரம் கூட இல்லாத வறுமைப்பட்ட ஒரு மனிதருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள் என்றால் அது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று. அது இலகுபடுத்தப்படுவதன் மூலம் மனித சமூகத்தின் ஒழுக்கத்திற்கும் பாதுகாப்பிற்கும் அது வழிவகுக்கின்றது என்ற வகையில் திருமணத்தை நபி அவர்கள் இலகுபடுத்தி உலகிலும் வெற்றி பெற்ற கண்ணியமான ஒரு சமூகத்தை அவர்கள் நடைமுறையிலே ஏற்படுத்தி காட்டினார்கள்.